என்னம்மா, சம்மர் சீசன் ஆரம்பிச்சுடுத்து.
சொல்லுமா. ம்.
உனக்கு பிடிச்ச வேலை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். என்ன உனக்கு பிடிச்ச வேலை?
எனக்கு வடாம் போடுற வேலை தான் எனக்கு பிடிச்ச வேலை.
ம். என்ன என்னென்ன ப்ரப்போர்ஷனு வடாத்துக்கு?
வ வடா வடாத்துலேயே பல வகை இருக்குது.
ம்.
அதில் முதல் முதல்ல நான் போடுறது அரிசி வடம்.
ம்.
அரிசி வடம், அப்புறம் வந்து ஜவ்வரிசி வடம் போடலாம், அப்புறம் கருவடம் போடலாம்.
ம்.
இந்த அரிசி வடயத்துலேயே வெங்காய வடம் போடலாம்.
ம். ம்.
நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி பல தினுசு வகை நம்மளே வச்சுக்கிறது தான் எல்லாமே.
ம்.
என்னென்ன வகை வேணுமோ அத்தனையும் போட்டுக்கலாம். இந்த இப்போ அரிசி வடத்தில் ஓம்பொடி புழிய போகிறேன்.
இப்போ என்ன வடா ஸ்டார்ட் பண்ணியிருக்க? ம்.
அடுத்தது ரிப்பன் பகோடா மாதிரி நீட் நீட்டாக புழியலாம்.
ம்.
அப்புறம் கட்டைக்குடல் மாதிரி பண்ணலாம்.
ம்.
அதாவது முறுக்கு, தீபாவளிக்கு முறுக்கு பண்ணுற மாதிரி அதெல்லாம் பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து எண்ணெய் வந்து தாராளமாக நல்லா வச்சா தான் சீறி பொரியும்.
ம்.
கொஞ்சமாக வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சு போயிடும். நம்ம வந்து பக்கத்துலேயே வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை திருப்பி திருப்பி போட்டு அதை எடுக்கணும். நம்ம எடுக்கிற பக்குவம் தான் அதில் முக்கியம்.
சரி, அரிசி வடாத்துக்கு என்ன ப்ரப்போர்ஷன்?
அரிசி வடத்தை வந்து ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ ஜவ்வரிசி போட்டுக்கணும்.
ம்.
அதை வந்து களைகளெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்படியே மிஷினில் வந்து நல்லா ஒன்றுக்கும் ரெண்டாத்தையும் கலந்துக்கணும்.
ம்.
ஜவ்வரிசி மேலே அரிசி கீழெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
அரிசியும் ஜவ்வரிசியும் ஒன்றா கலந்து அதை மிஷினில் கொடுத்து ஒன்றுக்கு மூணு தரம் போட்டு நைஸாக அரைச்சின்னு வந்துடணும்.
ம். ம்.
அரைச்சின்னு வந்தாப்பாடு அதை வந்து தண்ணி வச்சுக்கணும்.
ம்.
குக்கரில் த குக்கரில் தான் வைக்கணும். நல்லா அடி கனமான பாத்திரம் ப்ரெஸ்டீஜ் குக்கரில் வச்சிங்கன்னா குக்கரில் தண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
அதை வந்து நீங்கள் தண்ணி நிறைய வச்சுட்டா கூட பரவாயில்ல.
ம்.
அதுக்கு வந்து பச்சை மிளகாய் போடலாம். காரம் வேணும்னா காரம் நிறைய போட்டுக்கலாம், காரம் வேணாம்னா கம்மியாக போட்டுக்கலாம். அவங்க டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது.
ம்.
காரம் வந்து உரைச்சி போயிடும். உப்பு மட்டும் கம்மியாக போடணும். ஏன்னா உப்பு வந்து காய காய தூக்கல் ஆகிடும், காரம் வந்து அதிகமாகும்.
ம். ம்.
அதனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரத்தை மட்டும் அதிகரிக்கலாம். உப்பை வந்து எப்போவுமே கம்மியாக தான் போட்டுக்கணும்.
ம். சரி, இன்னைக்கு பண்ண வடா மாவு டேஸ்ட் பண்ணேன், சூப்பரா இருந்தது.
ம் ஆ
ஸோ நீயும் உன்னோட வேலையை கண்டினியூ பண்ண. ம்.
சரி சரி. அந்த அரிசி வடாந்த போது தண்ணி கொதிச்சா பாடு என்ன பண்ணணும், பச்சை மிளகா, அதில் வந்து பிஞ்சு மிளகாலாம் கூடாது, நல்லா முத்தின மிளகாயாக போட்டுக்கணும்.
ஓகே.
முத்தின மிளகாயாக போட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கணும். வழுமூணு அரைச்சிக்கணும். கூட பிரண்டை இருந்து போட்டிங்கன்னா சீறி பொரியும். அதாவது சீறி பொரியும்னா நல்லா மத்தாப்பு மாதிரி வெள்ளை விளக்கு நல்லா சீறி பொரியும். அது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும்.
இது போன்ற வீட்டு சமையல் குறிப்புகளை தெரிந்து கொள்ள Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.